அனைவருக்கும் வணக்கம். விற்பனை பத்திரம் சென்னை உயர்நீதிமன்றம் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. அரசியல் அமைப்பின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி வழக்கை சுருக்கமாக தள்ளுபடி செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறாரு. வாங்க, அந்த வழக்கினுடைய விவரம் பார்த்துடலாம். அரசியல் அமைப்பின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி வழக்கை சுருக்கமாக தள்ளுபடி செய்ய முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வந்து சொல்லியிருக்கிறாரு. வழக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதியின் கோப்பின் மீதான வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் திருத்த மனு தாக்கல் செய்யப்பட்டது. ஒரு சிவில் சீராய்வு மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி ஒரு வழக்கை சுருக்கமாக தள்ளுபடி செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்துள்ளது. கூடுதல் மாவட்ட மற்றும் அமர்வு நீதிபதியின் கோப்பின் மீதான வழக்கை ரத்து செய்ய மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இரண்டு தனித்தனி ரிட் மனுக்களில் இந்த நீதிமன்றத்தின் அவதானிப்புகள் மற்றும் வழிகாட்டுதல்களின் வெளிச்சத்தில் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டபடி இந்திய அரசியலமைப்பின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி வழக்கை சுருக்கமாக தூக்கி எறிய முடியாது என்பதற்கு இதுவே காரணம் என்று நீதிபதி பி பி பாலாஜியின் தனி அமர்வு தீர்ப்பளித்தது. மனுதாரர் சார்பாக மூத்த வழக்கறிஞர் எம் ஸ்ரீ சரண் ரங்கராஜா ஆஜரானார். எதிர் மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் எம் வெங்கடகிருஷ்ணன் ஆஜரானார். வாதங்கள் விற்பனை பத்திரத்தை சுற்றியுள்ளது. இந்த விஷயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு பதிவுச் சட்டத்தின் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் கீழ் வாதியின் விற்பனை பத்திரம் ஏற்கனவே ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பதும், எனவே வாதிக்கு ஆதரவாக பதிவு செய்யப்பட்ட விற்பனை பத்திரத்தின் அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை என்பது திருத்த மனுதாரரின் வழக்காகும். மறுபுறம் முதல் பிரதிவாதி வாதியின் வழக்கறிஞர் வாதி சொத்தை தனது வசம் ஒப்படைத்து விட்டதாகவும் சொத்தில் ஆக்கிரமித்து இருந்த குத்தகைதாரர்களை அவர் காலி செய்துள்ளதாகவும் இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றதாகவும் கூறினார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆம் ஆண்டில் புதிய கட்டுமானம் கட்டுவதற்காக வாதி கிரேட்டர் சென்னை மாநகராட்சியிடமிருந்து முன் அனுமதி திட்டத்தை பெற்றிருந்தார். மேலும் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இந்த விவகாரத்தை கவனிக்காமல் இருந்ததால் திருத்த மனுதாரர் தாமாக தாமதமாக வாதியின் உரிமை தலைப்பு மற்றும் ஆர்வத்தை சவால் செய்துள்ளார். பகுத்தறிவு கேள்விக்குரிய விற்பனை பத்திரத்தின் அம்சத்தை பொறுத்தவரை திருத்த மனுதாரர் அளித்த புகாரின் பேரில் சென்னை தெற்கு மாவட்ட பதிவாளர் விசாரணை நடத்தி ஆவணங்கள் போலியானவை என்று உத்தரவு பிறப்பித்ததை பெஞ்ச் கவனத்தில் கொண்டது.
மேற்படி உத்தரவு பதிவுத்துறை தலைவரிடம் சவால் செய்யப்பட்டது. மாவட்ட பதிவாளரின் உத்தரவை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் உறுதி செய்தார். அதற்கு எதிராக வாதி பதிவுச் சட்டத்தின் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பியின் கீழ் அதிகாரங்களை பயன்படுத்திய அதிகாரிகளின் இந்த உத்தரவுகளை ரத்து செய்ய மனு தாக்கல் செய்தார். உயர்நீதிமன்றம் டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பின் விளைவு என்னவென்றால், பிரிவு எழுபத்தி ஏழு ஏ என்ற பிரிவு சட்டத்திலிருந்து நீக்கப்பட்டது என்றும் சட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து அது சட்டத்தில் இடம்பெறவில்லை என்று பொருள் கொள்ள வேண்டும் என்று பெஞ்ச் கவனித்தது. இரண்டு வெவ்வேறு உத்தரவுகள் மூலம் இந்த நீதிமன்றம் தற்போதைய வழக்கின் நிலுவை உள்ளதை கவனத்தில் கொண்டு வழக்கை அதன் சொந்த தகுதியின் அடிப்படையில் விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. எனவே இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் கீழ் இந்த நீதிமன்றத்தை அணுகுவதன் மூலம் முதல் பிரதிவாதி வழக்கை தள்ளுபடி செய்ய குறுக்கு வழியாக முயற்சிக்க முடியாது. வழக்கை தள்ளுபடி செய்யும் அதிகாரத்தை பயன்படுத்தாததற்கு மற்றொரு வலுவான காரணம் என்னவென்றால், வழக்கு வாங்கிய நாளிலிருந்து பொருள் சொத்தை அவர் உடல் ரீதியாக வைத்திருந்ததாகவும் குத்தகைதாரர்களை வெளியேற்றியதாகவும் இடிப்பு மற்றும் புனரமைப்புக்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் அனுமதியை பெற்றுள்ளதாகவும் வாதி குறிப்பாக வழக்கில் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி மூணு ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட பின்னர் வழக்கு சொத்தின் முழுமையான உரிமையாளர் வாதிதான் என்ற அறிவிப்பின் நிவாரணத்தை தவிர வழக்கு சொத்தில் பிரதிவாதிகள் தலையிடுவதை தடுக்கவும் வழக்கு சொத்தை எந்த வகையிலும் அந்நியப்படுத்தவோ அல்லது சுமையாகவோ செய்வதை தடுக்கவும் நிரந்தர தடை உத்தரவை மனுதாரர் கோரினார். ஒப்புக்கொள்ளத்தக்கது என்னவென்றால், வழக்கை பிரிக்க முடியாது. ஒரு துண்டு உணவை மட்டும் நிராகரிக்கவோ அல்லது அழிக்கவோ முடியாது. குறிப்பாக காரணம் செயல்முறை துஷ்பிரயோகம் என்று கணிக்கப்படும் போது கட்சிகள் அவசியம் விசாரணைக்கு செல்ல வேண்டும். மேலும் இந்த நீதிமன்றம் இந்திய அரசியலமைப்பின் இருநூத்தி இருபத்தி ஏழாவது பிரிவின் கீழ் அதிகாரத்தை பயன்படுத்தி வழக்கை தள்ளுபடி செய்யக்கூடிய பொருத்தமான வழக்கு அல்ல என்று அது கூறியது. இதனால் பெஞ்ச் சிவில் திருத்த மனுவை தள்ளுபடி செய்து இணைக்கப்பட்ட இதர மனுக்களை முடித்து வைத்தது. வழக்கு தலைப்பு வி சீமா எதிர்கே செந்தில்நாதன், வழக்கு எண் சிஆர்பி எண் இருபத்தி ஏழு ஜீரோ நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேற்காணும் வழக்கில் பார்க்கப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள் விவரங்களை நம்ம பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழு உயர்நீதிமன்றங்களுக்கு தங்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்ட அனைத்து நீதிமன்றங்களையும் தீர்ப்பாயங்களையும் மேற்பார்வையிடும் அதிகாரத்தை வழங்குகிறது. இது ஒரு நிர்வாக மற்றும் நீதித்துறை மேற்பார்வை ஆகும் என்று தெரிவித்துள்ளது. பிரிவு இருநூத்தி இருபத்தி ஏழின் முக்கிய அம்சங்கள்: மேற்பார்வை அதிகாரம். உயர் நீதிமன்றங்கள் தங்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்ட அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களின் செயல்பாடுகளை மேற்பார்வையிடலாம். நிர்வாக மற்றும் நீதித்துறை மேற்பார்வை. இந்த மேற்பார்வை நிர்வாக மற்றும் நீதித்துறை அம்சங்களை உள்ளடக்கியது.
அதிகார வரம்பு. உயர்நீதிமன்றங்கள் தங்கள் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் தீர்ப்பாயங்கள் மீது இந்த அதிகாரத்தை பயன்படுத்துகின்றன. ரிட் அதிகார வரம்பிலிருந்து வேறுபட்டது. பிரிவு இருநூற்றி இருபத்தி ஏழின் கீழ் உள்ள அதிகாரம் பிரிவு இருநூற்றி இருபத்தி ஆறின் கீழ் உள்ள ரிட் அதிகார வரம்பிலிருந்து வேறுபட்டது என்று கூறியுள்ளது. நீதித்துறை மற்றும் நிர்வாக செயல்பாடுகள். உயர்நீதிமன்றங்கள் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீதித்துறை மற்றும் நிர்வாக ரீதியான தவறுகளை சரி செய்ய முடியும். உதாரணமாக, ஒரு கீழ் நீதிமன்றத்தில் தவறான தீர்ப்பு வழங்கினால் உயர்நீதிமன்றம் பிரிவு இருநூற்றி இருபத்தி ஏழின் கீழ் அந்த தீர்ப்பை மேற்பார்வையிட்டு சரி செய்ய முடியும். அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு பதிவுச் சட்டத்தின் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ ஆவணங்களை பதிவு செய்வது தொடர்பான வழக்குகளில் மாவட்ட பதிவாளர் அரை நீதித்துறை அதிகாரங்களாக செயல்பட அதிகாரம் அளிக்கிறது. இதன் மூலம் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை ரத்து செய்வது தொடர்பான வழக்குகளை மாவட்ட பதிவாளர் விசாரிக்க முடியும். விளக்கம்: பிரிவு எழுபத்தி ஏழு ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆம் ஆண்டு பதிவுச் சட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த பிரிவு மாவட்ட பதிவாளர்களுக்கு பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை ரத்து செய்ய அதிகாரம் வழங்குகிறது. அரை நீதித்துறை அதிகாரம். இந்த பிரிவு மாவட்ட பதிவாளர்களுக்கு நீதிமன்றத்தைப் போலவே செயல்பட்டு சில வகையான வழக்குகளை விசாரிக்கவும் முடிவு எடுக்கவும் அதிகாரம் அளிக்கிறது. ரத்து செய்தல். இந்த பிரிவின் மூலம் மோசடி அல்லது தவறான முறையில் பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை மாவட்ட பதிவாளர் ரத்து செய்ய முடியும். பின்னோக்கி செல்லும் விளைவு. இந்த பிரிவு சில சந்தர்ப்பங்களில் பின்னோக்கி செல்லும் விளைவுகளை கொண்டிருக்கலாம். அதாவது ஏற்கனவே நடந்த விஷயங்களுக்கு இது பொருந்தும். சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த பிரிவின் சில அம்சங்களை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று கூறியுள்ளது. தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு இந்த பிரிவை திருத்தம் செய்து போலி ஆவணங்களை நீதிமன்றத்திற்கு செல்லாமல் ரத்து செய்ய மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கியது. சுருக்கமாக, பிரிவு எழுபத்தி ஏழு ஏ பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை ரத்து செய்வதில் மாவட்ட பதிவாளர்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. மேலும் இந்த பிரிவு தொடர்பான சட்ட சிக்கல்கள் இன்னும் நிலுவையில் உள்ளன. பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏ மற்றும் எழுபத்தி ஏழு பி கட்டணங்களை பதிவு செய்வதற்கான கடமை முதலியன. பி ஷரத்து பி முதல் விதியின்படி பதிவாளர் ஒரு விண்ணப்பத்தின் மீது பரிந்துரைக்கப்பட்ட விளம்பர மதிப்புக்கு கட்டணங்களை செலுத்திய பிறகு மேலும் அறுபது நாட்களுக்குள் அத்தகைய பதிவு செய்ய அனுமதிக்கலாம். கூடுதல் சிறப்பாக, பதிவுச் சட்டம் பிரிவு எழுபத்தி ஏழு ஏயின் படி எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் பாதிக்கப்பட்ட நபருக்கு நம்பிக்கை மற்றும் உடன்பாடு இல்லாத பட்சத்தில் பத்திரப்பதிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு பியில் உள்ள குறிப்பிடப்பட்டுள்ள படி இறுதியாக பதிவுத்துறை தலைவர் அவர்களிடம் மேல்முறையீடு செய்ய அதற்குரிய தீர்வினை காணும் வகையில் வழிவகை. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.